Hello friends, welcome back to my channel BkNewsReport. இன்றைக்கு வீடியோல வந்து என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இப்போ எங்களோட மக்களுக்கு மனிதாபிமானம்ன்றது வந்து குறைஞ்சு போயிட்டா, இல்லாட்டி அவங்களிடத்து வந்து மனிதாபிமானமே வந்து இல்லாம போயிட்டான்றது வந்து எனக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு மட்டும் இல்ல, இப்ப வந்து யாழ்ப்பாணத்துல இருக்க நிறைய பேருக்கு வந்து இந்த கேள்வி எழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்துல தற்போது ஒரு காணொளி வந்து வைரலாகி கொண்டிருக்கு. அந்த காணொலியை வந்து நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, பார்க்காதாக்களும் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. சோ அந்த காணொலியை வந்து நான் முதல்ல போட்டுட்டு அதுக்கு பிறகு அது பற்றின நியூஸை வந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நாளோடு நீ பாதுகாத்து நிப்பிய, நான் போறேன். நீ போற நாளை கேஸ் சொல்லுவிய. இந்த கையில இந்த கையில இந்த சுத்து சுத்து இந்த சுத்து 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 கிட்ட கொண்டு கிட்ட கொண்டு கிட்ட கொண்டு. இங்க இருந்து சவங்கள் அளப்பறைய கூட எங்கட ஏரியா முழு பேரும் எங்கட ஏரியா.
பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ ஒரு காணொலியை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த காணொலியில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பெண்ணு வந்து மரத்துல கட்டி வச்சு சித்திரவதை பண்றாங்கன்னு தான் சொல்ல வேணும். ஏன்னு சொன்னா இப்ப சும்மா ஒரு சின்ன பிள்ளைகள் வந்து குழப்பம் செஞ்சா கூட அவங்களை கொண்டு எங்கேயாவது ஒரு அறைக்குள்ள விட்டு பூட்டினா அவங்க வந்து எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. இப்ப ஒருத்தர் வந்து ஏதாவது களவு செஞ்சா அவரை மரத்துல கட்டி வச்சு அடிக்கிறது, அவரை வந்து ரோட்டில போறவர்கள் எல்லாம் திட்டுறது, அப்படியான செயற்பாடுகளை வந்து ஈடுபட்டு கொண்டு இருந்தாங்க. இந்த பெண் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சின்ன பிள்ளைக்கு ஒப்பான பெண், அதாவது வந்து மனநலம் வந்து குறைஞ்ச ஒரு பெண். அந்த பெண்ணை மரத்துல கட்டி வச்சு சித்திரவதை பண்றாங்க. மரத்துல கட்டி வைக்கிற ஒரு ஆளை வந்து நான் சொல்ல போனா ஒரு ஆளோட சுதந்திரம் வந்து அவங்களோட மூக்கு நுனி வரையும் தான் எங்களுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்த்தோம்னு சொன்னா அவங்கள வந்து நாங்கள் அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி எது பண்ணாலும் அது ஒரு வன்முறை தான். இதுக்கும் ஒரு வன்முறை தான் என்று சொன்னா ஒரு ஆளை வந்து மரத்துல கட்டி வைக்கிற அவனுடைய ரெண்டு கைகளையும் வந்து பிடிச்சு மரத்துக்கு பின்னால் கட்டி வைக்கிறேன்னு சொல்றது வந்து ஒரு வன்முறை. இதுக்கு பின்னால வந்து என்ன காரணம் இருக்குன்றது வந்து நியூஸ்ல வந்து வெளியாக இல்ல. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வன்முறையை மேற்கொண்டாக்களை பற்றி வந்து நிறைய மாதிரி சொல்றாங்க. அவங்க அப்படியானவங்க இப்படியானவங்க இந்த மாதிரி வந்து நிறைய நியூஸ் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. ஆனா அதெல்லாம் உண்மையா என்றது வந்து ஒரு கேள்விக்குரிய விஷயம் தான். ஏன்னு சொன்னா யாரையுமே வந்து நாங்கள் நேரடியா பார்க்காம அவர் வந்து இப்படித்தான் இப்படித்தான் ஒரு அசம்ஷன், அதாவது வந்து அவர்கள்ட்ட ஒரு எங்கள்கிட்ட புரிந்துணர்வு இல்லாம இன்னொருத்தர் சொல்றதை கேட்டுக்கொண்டு நாங்க சொல்லக்கூடாது. அப்ப சோ இந்த செயலை வந்து செஞ்சவர்கள்ட்ட வந்து அவங்க மனநிலை குறைந்தவர்களா என்ற கேள்வி வந்து எனக்கு எழுந்திருக்கு. இந்த வீடியோ பார்த்து நிறைய பேருக்கு இந்த கேள்வி வந்து எழுந்திருக்கு. அதாவது வந்து இது எங்க இடம்பெற்றிருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கும் யாழ்ப்பாணத்துல சுதுமலை என்ற பிரதேசத்துல இடம்பெற்றிருக்கு. ஒரு மனநலம் குறைந்த பெண்ணை 4-5 பேர் சேர்ந்து மரத்துல வந்து கையை கட்டி வச்சு காணொலி எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. இது எதுக்காக நடந்ததுன்னு தெரியாது. ஆனா இந்த காணொலியை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாழ்ப்பாணத்துல இலங்கையிலேயே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கொஞ்சம் மாதத்துக்கு முன்னம் வவுனியால ஒரு மாற்றுத்திறனாளி சிறுவன் பஸ்ல போய் கொண்டிருக்கும் போது அந்த சிறுவனுக்கு வந்து இடம் கொடுக்காமல், இடம் கொடுக்காதது மாத்திரமல்லாமல் வாய் தகராறுல ஈடுபட்டு அந்த சிறுவன் கைத்தடியை வந்து முறிச்சு எறிஞ்சிருக்கிறாங்க. என்னடா செஞ்சு கொண்டிருக்கீங்க? வன்முறை இந்த அளவுக்கா நீங்க இறங்கிட்டீங்க? இலங்கையில வந்து இவ்ளோ வன்முறைகளா? ஒரு பக்கம் துப்பாக்கி சூடு, ஒரு பக்கம் வந்து பார்த்தா கொலை, இன்னொரு பக்கம் பார்த்தா மனிதாபிமானம் இல்லாத செயற்பாடுகள் எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகான மாதத்துல ஒரு பெண் வந்து நாயை தூக்குல போட்டுட்டு அதை ரசிச்சு கொண்டிருக்கிற மாதிரி ஒரு காணொளி வந்து வெளியாகி பரபரப்புக்குள்ளாகிட்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா குழந்தைகளை பெற்றுட்டு அதை கிணத்துக்குள்ள போடுறது, ஜன்னலுக்குள்ள வெளியில எறிகிறது, இப்படியான செயற்பாடுகளையும் வந்து செஞ்சு கொண்டிருக்கீங்க. வழிப்பறி கொள்ளை பண்றீங்க, கொலை பண்றீங்க, துப்பாக்கி சூடு சம்பவம் நடத்துறீங்க, போதைப் பொருட்கள் நடத்துறீங்க, இப்படி வந்து நிறைய செஞ்சு கொண்டிருக்கீங்க. சரி, அதுகள் எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படியான ஒரு மனிதாபிமான செயலை செய்யறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது? அதிகம் சாதாரண நபருக்கு செஞ்சா கூட அது ஒரு பெரிய இஷ்யூ தானே. ஒரு சாதாரணமா ஒரு நோவலா இருக்க நபருக்கு ஒரு வன்முறை ஏற்படுத்தும் போது எவ்வளவு ஒரு பாரிய இழப்பு பின்னுக்கு இருக்கோ, அதை விட வந்து இவங்க ஒரு குழந்தை பிள்ளைக்கு சமனானவர்கள், மனநலம் குறைந்தவர்கள், அவர்களை வந்து இப்படி ஒரு வேலையை செய்யறதுக்கு எப்படி உங்களுக்கு மனசு வருகிறது? அது இல்லாம அந்த காணொலியை வந்து அந்த இடத்துல இருந்த யாரும் தான் எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. சோ அந்த பெண் வந்து என்ன செய்தார், எதுக்காக இவங்க இப்படி செஞ்சாங்கன்ற காரணம் வந்து இன்னொரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அவர் என்ன செஞ்சிருந்தாலும் நீங்க சட்டத்துல வந்து ஒப்படைங்க. அவ வந்து களவெடுத்திருக்கிறாவா, இல்லாட்டி வந்து யாரையும் பேசியிருக்கிறாவா, யாரையும் அடிச்சிருக்கிறாவா, இல்லாட்டி யாரையும் கொலை செய்ய வந்தவாவா, அவ ஏதாவது அப்படி தப்பு செஞ்சிருந்தா நீங்க கொண்டு போய் போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க. ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? அவ வந்து என்ன தப்பு செஞ்சானுங்களுக்கு இதுவரை காரணம் தெரியல. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? கட்டி வச்சிருக்கீங்க. கட்டி வச்சு இப்படி ஒரு வன்முறையில வந்து ஈடுபடுறது வந்து எந்த ஒரு இதுக்கும் வந்து சரியானது அல்ல. நீங்க வந்து எதனால சட்டத்தின் மூலம் தான் நீங்க அதை மூவ் பண்ணி இருக்கணும். இப்படியான மனிதாபிமான செயல்கள் வந்து குறைஞ்சு கொண்டே செல்லும் போது நாட்டுல வந்து இருக்கிறதுக்கான பாதுகாப்பு வந்து எங்களுக்கு இல்லாம தான் போகும். அந்த வீடியோல வந்து இருக்கிறது யாருன்னு தெரியாது, என்ன காரணத்துக்காக செய்யறாங்கன்னு தெரியாது. ஆனா இப்படியான காரணத்தை வந்து யாருமே செய்யாதீங்க. Don't do this please. யாருக்கா இருந்தாலும் இப்படி செய்யாதீங்கன்னு சொன்னா அவங்களே ஆல்ரெடி வந்து சுயம் இல்லாமல் வீடு இல்லாமல் ரோட்ல வந்து சிரிச்சுட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து நாங்க பரிதாபப்பட வேணாம், அவங்ககிட்ட போய் பேச வேணாம், அவங்கள அவங்களோட போக்குல விட்டா போதும். அவங்க கிட்ட போயிட்டு அவங்கள வன்புணர்வோ இல்லாட்டி பாலியல் துஷ்பிரயோகம் சம்பந்தமான நடவடிக்கைகளோ இல்லாட்டி இப்படியான வன்முறையோ செய்யாம அவங்கள வந்து அவங்களோட பாட்டுல விட்டாலே அவங்க தண்டை பாட்டுல போய் கொண்டிருப்பாங்க. அவங்க தங்களோட வேலையே பார்ப்பாங்க. அவங்க ஒரு பேக் வச்சு கொண்டு ரோட்ல திரியிறாங்க, அது அவங்களோட இது, அவங்க என்ன செய்யறாங்களோ அது அவங்களோட இது. அவங்க கிட்ட நாங்க போயிட்டு தேவையில்லாத விஷயங்களை வந்து ஈடுபடக்கூடாது.
அவங்க வந்து எங்கிட்ட தேவையில்லாத விஷயம் ஈடுபட்டாலும் அதுக்கு எதிராக வந்து நாங்க சட்ட ரீதியாக தான் நடவடிக்கை எடுக்கணும். இப்படியான பிரதேசத்துல இப்படியான ஆட்கள் இருக்கீங்கன்னா அவங்களுக்கு எதிரான நடவடிக்கை சட்டம் பார்த்துக்கொள்ளும். நாங்க வந்து இப்படி செய்யறது வந்து மிகவும் தப்பான விஷயம். இப்படி செய்யாதீங்க. யாழ்ப்பாணத்துல வந்து இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்குன்றது பார்க்கும்போது சரியான கஷ்டமா இருக்கு. எந்த இடத்துல நடந்தாலுமே கஷ்டமா இருக்கும். அதோட யாழ்ப்பாணம் வந்து இப்போ வர வர ஏன் இப்படியான நிலைமை தள்ளப்படுது? சுதுமலையில பார்த்தா இப்படி ஒரு சம்பவம், மானிப்பாயில பார்த்தா வேற ஒரு சம்பவம், அங்கால பார்த்தா போதைப் பொருள் கடத்துறாங்க. இப்படி வந்து யாழ்ப்பாணமே வந்து சீர்கெட்டு போற அளவுக்கு வந்து ஏன் என்ன நடந்தது? ஒரு காலத்துல படிப்புல உச்சத்துல இருந்த யாழ்ப்பாணம் இப்ப இப்படியான செயற்பாடுலாம் உச்சத்துல இருக்கு. சோ இந்த வீடியோ பாக்குறாங்க வந்து அவேர்னஸா இருங்க, யாருமே இப்படி செய்யாதீங்க இனிமே. அதுக்காக ஒரு விழிப்புணர்வு பதிவா தான் இதை நான் போட்டிருக்கேன். சோ இப்படியான செய்திகளை வந்து நீங்க உடனுக்குடன் பார்க்கணும்னு சொன்னா BkNewsReport மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறும் நான் உங்கள் பாய்.